வீட்டில் வந்து நல்லா தான் சம்பாதிக்கிறோம், 2-3 பேர் ஒர்க் பண்ணுறோம், ஏதோ வருமானங்கள் வருது. ஆனால் வந்து வர வருமானம் எல்லாமே செலவாயிடுது, சேர்த்து வைக்க முடியல அப்படின்னு இருக்கிறப்போ ஏன்னே நமக்கு புரியாது. அதில் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. எங்கே வந்து அன்பும் அமைதியும் குதூகலமும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி நித்தியவாசம் செய்வாள். அதே மாதிரி நறுமணம் மிகுந்த இடங்களிலும் மகாலட்சுமி நித்தியவாசம் செய்கிறாள். சந்தோஷமா வந்து இருப்பாங்க அந்த இடத்துல. எங்க சந்தோஷம் இருக்கோ அந்த இடத்துல தான் மகாலட்சுமியும் இருப்பாங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்சமா உட்காந்து யோசிச்சு அனலைஸ் பண்ணி என்னெல்லாம் சேஞ்சஸ் பண்ணலாம் வீட்டுக்குள்ளார. நீங்க அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீங்க கவனிச்சு பாருங்க, வீட்டுக்குள்ளார ஏன் வெடுக்கு வெடுக்குன்னு விழுகிறோம், ஏன் வந்து சுழு சுழுன்னு பேசுறோம். இருக்கும் வேலையில டென்ஷன்லாம் இருக்கும், இல்லாம இருக்காது, பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த வீடு என்பது விடுதலையான ஒரு விஷயம் இல்லையா? அது வந்து நம்மளுடைய கூடு இல்லையா? அந்த கூட்டுல நம்ம குடும்பமா இருக்கோம் இல்லையா? அங்க வந்து நம்ம ஒத்துமையா இருக்கணும் இல்லையா? சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே இந்த வீடை இறைவன் நமக்கு கொடுத்துருக்கான். அதாவது உலகத்துல வந்து நமக்கும் கீழே உள்ளவர்களை நினைத்து பார்த்து நம்ம வந்து நிம்மதியை தேடணும்னு சொல்றாங்க. நமக்கும் கீழே எவ்வளோ கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க. நமக்கு இறைவன் நல்ல வீட்டை கொடுத்துருக்கான், நல்ல தொழிலை கொடுத்துருக்கான். அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும், அந்த ஒரு நிமிஷத்துல நம்ம யோசிச்சு நம்மக்கிட்ட என்ன குற்றம் குறைகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம வந்து விட்டுறணும். அந்த குற்றம் குறைகளை விட்டுறணும். அதே மாதிரி அடுத்தவங்கள்ட்ட குற்றம் குறைகள் கண்டுபிடிப்பதையும் விட்டுவிட வேண்டும். அதே சமயத்துல இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு. என்னைக்காவது அந்த பையனும் பொண்ணும் அம்மாவையும் அப்பாவையும் ஒரு நன்றி உணர்வோட பார்த்துருக்காங்களா அப்படிங்கிறத கேட்கணும். இந்த பதிவை பார்க்குற பேரண்ட்ஸ் வந்து இந்த குழந்தைகள்கிட்ட அந்த கொஷினை கேளுங்க. அதாவது சுமந்து பெத்து வளர்த்து அவங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் செய்கிறோம். எல்லா விஷயமும் செய்கிறப்போ அவங்க எங்கேயாவது எந்த ஒரு இடத்துலையாவது அந்த நன்றியை உணர்கிறார்களா அப்படிங்கிறத நம்ம கேட்கணும். அதே போல் தாய் தகப்பனும் சொல்கிறேன், பேரண்ட்ஸும் நம்ம என்னைக்காவது நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம thanks சொல்லியிருக்கோமா அப்படிங்கிறத நினைக்கணும். இந்த பதிவை பார்த்த பிறகு இது வந்து ஒரு முதல் பாடம் தான், இது பெரிய லெசன் இது. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி தான் இதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல இதை பார்ப்பவர்கள் சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, மிடில் ஏஜாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு நிமிடம் ஒரு நோட்டு பேனாவை எடுத்து எழுதுங்க. உங்களை பெற்ற தாய் தகப்பனுக்கு நன்றி சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில் அவங்க உங்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இப்படி உட்காந்துருக்கோம் அப்படின்னா இதற்கு முதல் காரணம் யாரு? நம்மளை உருவாக்கி பெத்து போட்டவங்க தான் இல்லையா? உருவாக்கி பெத்து போட்டாங்களா? ரோட்டில் போட்டாங்களா? இல்லை. பால் கொடுத்து நம்மளை வளர்த்து ஆளாக்கி கல்வியை கொடுத்து நமக்கு எல்லா விஷயத்திலையும் உறுதுணையாக இருந்து வழி நடத்தி நம்மளை நம்ம காலே நிற்க வைக்கும் அளவிற்கு நம்ம கூடவே பயணம் செய்து இன்றளவும் நம்ம கூட இருந்து ஒத்தாசை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய பெற்றோர்களுக்கு நம்ம முன்னாடி நம்மளுடைய நன்றியை மனசார சொல்லணும். முதல்ல வந்து இந்த பதிவை பார்த்துட்டு யாரெல்லாம் தாய் தகப்பனுக்கு நன்றி சொன்னீர்கள் என்பதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட நீங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு விஷயத்தையும் நம்மளை பெத்து வளர்த்து ஆளாக்கி நம்ம உடம்பு சரியில்லாமல் போயிருக்கோம், தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருப்பாங்க, நமக்கு வந்து நல்ல துணிமணிகள் எடுத்து கொடுத்துருப்பாங்க, அவங்க கஷ்டத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு நமக்கு வைத்தியம் பார்த்துருப்பாங்க. உடல்நிலை சரியில்லாதப்ப நம்ம புள்ள வந்து பெஸ்ட்டாக தெரியணுங்கிறதுக்காக நமக்கு நிறையா விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய அவங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை தியாகம் பண்ணி நம்மளை வளர்த்து ஆளாக்கியிருப்பாங்க இல்லையா? அதை ஒவ்வொன்றும் நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து சின்ன பிள்ளையிலேருந்து வாங்க. நீங்கள் பிறந்ததுலேருந்து உங்களுக்கு ஒரு 2-3 வயசில் நம்ம நினைவு தெரிய ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா? அந்த நினைவு தெரிந்த நாளிலிருந்து அப்பா என்ன செஞ்சாங்க, அம்மா என்ன செஞ்சாங்க, எந்த விதத்தில் அடிச்சிருப்பாங்க, திட்டிருப்பாங்க, அது எல்லாமே எதுக்கு இன்னைக்கு வந்து நம்மளை வந்து திறமையானவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் நம்மளை இந்த பூமியில் வாழ வச்சுருக்காங்கன்னா அதற்கெல்லாம் காரணம் அவர்கள் திட்டிய திட்டும் அடித்த அடியும் உதைத்த உதையும் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். முன்னாடியெல்லாம் வந்து ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் வந்து என்ன சொல்லிட்டு போவாங்கன்னா, இந்த கண்ணையும் மூக்கையும் விட்டுருங்க, மற்றதெல்லாம் உரிச்சு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அடங்கலை படிக்கலைன்னா உரிச்சு வெளுத்து அவனை படிக்க வைங்க, அவனை அடக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அந்த அடி அப்படிங்கிற விஷயம் கிடையாது. அன்னைக்கு அப்பா அம்மா வந்து குழந்தைகளை என்ன பண்ணாங்கன்னா அடித்து உதச்சி பிரித்து தான் வளர்த்தாங்க. அப்படி வந்து அது கூட நம்மளுடைய நன்மைக்காகத்தான் செஞ்சாங்க. அப்படி என்ன அடித்தாங்க திட்டினாங்க அப்படின்னு குறை சொல்லாதீங்க. சொல்லாமல் எல்லா விஷயத்தையும் நன்றியோடு நோக்கி நன்றியோடு நினைத்து அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லி எழுதுங்க. அப்பா அம்மா உயிரோடு இருந்தாலும் சரி, அவர்கள் இறந்திருந்தாலும் சரி, அவங்கள நினச்சி பார்த்து கண்ணீர் விட்டு அழுது உங்களுடைய நன்றியை அவங்களுக்கு சொல்லுங்க, மனசார சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த பாடம் தொடரும், இன்னும் இதில் நிறைய பார்க்கலாம் நம்ம.